வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இந்த வீடியோவில் பாருங்கள், ப்ளவுஸுக்கு முன் துண்டு எப்படி டாட் பிடிக்கலாம். அதாவது பின் துண்டு ரெடி பண்ணிக்கிட்டு முன் துண்டை தனித்தனியாக எடுத்து ஷோல்டரில் கழுத்து பகுதி கரெக்ட் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு ரெண்டு தையல் போடணும். ஷோல்ட்ரு பக்கம் வந்து கழுத்து பக்கம் வந்து கொஞ்சம் கால் இஞ்சில் ஆரம்பித்தா ஷோல்ட்ரு பக்கம் ஆம்கோல் பக்கம் வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் முக்கால் இன்ச்சு வர மாதிரி தையல் போட்டுக்கிட்டோம்னா கழுத்து தொங்காமல் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம மார்க் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, அந்த மா அதில் வந்து ஒன்றரை இன்ச்சு சைடில் இது வந்து மூணு இன்ச்சு கேப்புக்கு அளவுக்கு கரெக்டாக தையல். அடுத்தது நடு சென்டர் மார்க் பண்ணி பிடிச்சிக்கிட்டு இது வந்து ஒரு மூணு இன்ச்சில் ஒரு தையல். இந்த ரெண்டையும் சேர்த்து பிடிச்சோன்னா சுருளாமல் குள் இது பண்ணாமல் இருக்கணும், துணி வ வளையாமல் இல்லை அந்த மாதிரி இருந்துட்டு பிடிச்சோன்னா ஆம்கோல் பக்கம் கரெக்டான நேர்கோடாக ஒரு பகுதி வரும். அந்த இடத்துல மேலே கால் இன்ச்சுக்கு ஆரம்பித்து கீழே வரும்போது ஷார்ப்பாக முடிக்கணும். ஒரு ஒரு இன்ச்சு கேப்பு அந்த ஷார்ப்பாக இருக்கிற பக்கம் கார்னர் மாதிரி இருக்க பக்கத்துக்கு முன்னாடி ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே அதை முடிச்சிடணும் தையலை. திருப்பி அந்த கொண்டு வந்து மேலே ரெண்டு தையலாக இந்த பகுதிக்கு ரெண்டு தையல் விடணும். அந்த மாதிரி விடும்போது கப் சேஃபு ரொம்ப நீட்டாக இருக்கும், நல்லா சரியாக அமையும். இது நேர் துண்டு ஜாக்கெட் தான், அதனால் இது ஈஸியாக தான் இருக்கும் பிடிக்கிறது. இதில் இது மாதிரி தச்சு பழகுங்க. நன்றி நண்பர்களே, thank you.